பார்த்திங்கன்னா புல்லு வெட்டுற மிஷினுங்க. நம்ம முதல்ல வந்து இந்த மாதிரி மிஷின் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து எட்டாயிரம் ரூபா வருதுங்க. இது வந்து ஆர்பிஎம் கம்மி அப்படிங்கிறனால வெட்டும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமான உதறல் வ உதறல் வருது. அப்புறமா பார்த்திங்கன்னா பெட்ரோல் வந்து அடிக்கடி நின்று போகுது. இந்த மிஷின் புது இந்த மிஷின் பார்த்திங்கன்னா பெட்ரோல் மூவாயிரம் வரைக்கும் நிற்காதுங்க, ஓடிக்கிட்டே இருக்குது. இது வந்து அடிக்கடி நின்று போகுங்க. அப்புறம் கார்பரேட்டரில் வந்து எடுத்து விட்ற ரொம்ப ஸ்டார்டிங் பிரச்சனை வந்து பயங்கரமான பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம வந்து என்னுடைய நண்பர் வந்து ஒருத்தர் ஹைவேல டெண்டர் எடுத்து வெட்டிகிட்டு இருக்காருங்க. அவர் ஒரு ஐம்பது மிஷின் இதே மிஷின் தான் வச்சுருக்காருங்க. இதில் வந்து எஃப்எஸ் ஒன் டுவெண்ட்டிங்கிற மிஷின் வந்து பெஸ்ட்டுங்க. இது வந்து பன்னெண்டாயிரம் ஆர்பிஎம். இது வந்து பூ மாற வெட்டுங்க. யார் லேடிஸே வந்து ரொம்ப ஈஸியாக வெட்டிக்கலாம். இந்த மிஷின் வந்து ஆர்பிஎம் அதிகமாக இருக்கிறனால வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சுமூத்தாக வெட்டுங்க. வெட்டும்போது பார்த்திங்கன்னா நல்லா கீழே வந்து கட்டையும் வந்து தனித்து வெட்டுதுங்க. அதனால் வந்து பெஸ்ட். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வாங்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து பெஸ்ட்டு மிஷின் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கில் கம்பெனியில் வர்ற இந்த மிஷின் தாங்க. இது வந்து நல்லா கோயம்புத்தூரில் வந்து ஓம் என்டர்பிரைஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஆர்பிஎம் வந்து பன்னெண்டாயிரம் அப்படிங்கிறத நமக்கு ஸ்மூத்தாக வெட்டுதுங்க. இதுதான் வந்து பெஸ்ட்டு வந்து நல்ல மிஷினாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா வெட்டும்போது பார்த்திங்கன்னா ஆள் கூலிக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வெட்டணும்னாக்கா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வெட்டுங்க. அப்புறம் நின்றுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த மிஷின் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம தோட்டத்தில் பில்லு வாங்க வெட்டணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி மிஷின் வாங்கிக்கோங்க. ஸ்டில் கம்பெனியில் வந்து முப்பத்தி மூணாயிரரூவா வருதுங்க. இது வந்து இந்த மாடல் அந்த கம்பெனியில் வந்து இந்த ஸ்டில் கம்பெனியில் வந்து இந்த மாடல் வந்து பெஸ்ட்டு. அது வந்து எஃப்எஸ் ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிற மாடல் வந்து பெஸ்ட்டுங்க. இதில் வந்து நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் இருக்குது. நம்மளுக்கு வந்து இது வந்து நம்ம வாங்கிட்டு வந்து பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆளுக்கு வந்து கொடுத்தோம்னாக்க எக்ஸலேட்டர் வந்து பயங்கரமாக முறுக்கிடுறாங்க அப்படிங்கிறக்காக லாக்கிங் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அவங்க எக்ஸலேட்டர் வந்து அதிகமாக பண்ண முடியாது. ஆனால் இதுலையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லாக்கிங் சிஸ்டம் பண்ண முடியாது. இது வந்து ரேட் கம்மி அப்படிங்கிற வெட்டி பழகிறதுக்காக நம்ம வாங்கினோம். ஆனால் வந்து இது வீணாக போச்சுங்க. நம்ம வாங்குறவங்க பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் வச்சு வெட்டுறவங்கள இருந்தாலும் சரி, நம்ம ஓன் யூஸ்க்கு வெட்டினாலும் சரி, இந்த மிஷின் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக வருது.